மத்திய அரசு தொடர்ந்து ஆன்லைன் மருந்து விற்பனைக்காக சட்டத்தின் முன் வடிவு பெற்ற முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அந்த முயற்சி ஏற்பட்டால் அதனை எதிர்த்து அகில இந்திய அளவில் போராட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என திருவாரூர் மாநில தலைவர் செல்வன் பேட்டி. திருவாரூர் மாவட்ட மருந்து விற்பனையாளர்கள் நலசங்கம் சார்பில் வர்த்தகர் சங்க மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தமிழ்நாடு மருந்து விற்பனையாளர்கள் நலசங்க தலைவர் கே கே செல்வன் பங்கேற்றார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி போதை ஒழிப்பு திட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் மருந்து வணிகர்களுக்கு இபியில் மின் கட்டண சலுகை வழங்கிட வேண்டும், அதாவது வீட்டு முறைப்படி கணக்கிடப்பட வேண்டும். மத்திய அரசு தொடர்ந்து ஆன்லைன் மருந்து விற்பனைக்காக சட்டமுன் வடிவு இயற்ற முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அந்த முயற்சி ஏற்பட்டால் அதனை எதிர்த்து அகில இந்திய அளவில் போராட்டம் நடத்த வேண்டும் என்ற தீர்மானமும், அது மட்டுமில்லாமல் பார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பை மாற்றி பார்மசி கமிஷன் ஆஃப் இந்தியா என்ற ஒரு அமைப்பை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஒன்றிய அரசு ஈடுபட்டு வருவது அதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
கொடுக்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மருந்து வணிகர்களுக்கு இபியில் மின்கட்டண சலுகை, அதாவது வீட்டு முறைப்படி கணக்கிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இங்கே நாங்கள் வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்கின்றோம். மத்திய அரசு தொடர்ந்து ஆன்லைன் மருந்து வணிகத்திற்காக சட்ட முன்வடிவினை இயற்ற முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சி எடுக்கப்பட்டால், ஆன்லைனுக்கு ஆதரவாக சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அகில இந்திய அளவிலே ஒரு போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தையும் இங்கே நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஃபார்மசி கவு கவுன்சில் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பினை மாற்றி ஃபார்மசி கமிஷன் ஆஃப் இந்தியா என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த முயன்று வருகின்றனர் மத்திய அரசு. இதையும் நாங்கள் வன்மையாக கண்டித்து அதை அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்ற வேண்டுகோளை இந்த கூட்டத்தின் வாயிலாக வைத்திருக்கின்றோம். கே கே செல்வன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்கம்.